என் செல்ல குழந்தையே, உனக்கு என்ன வேண்டும் என்பதனை உறுதியாக மனதில் நினைத்து கொண்டு நான் காண்பித்த இந்த எண்ணை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் பிள்ளை, உனக்கான ஒன்றை நிச்சயமாக நீ என் கைகளில் இருந்து பெற வேண்டிய நேரம் இது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை எல்லாம் தெளிவுபட நான் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். உனக்கான ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட வேண்டிய நேரம். வாழ்க்கை பலவிதமான துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து உன்னை சோதிக்க நினைத்தது. ஆனால் இந்த தாயின் அன்பு உன்னை அந்த சோதனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்திருக்கின்றது. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலுமே உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. எந்த நேரம் நமக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த நேரம் நமக்கு நம் தெய்வத்தின் அன்பும் நம் தெய்வத்தின் துணையும் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்றுவிட முடியும். என்ன நடக்கும், ஏது நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்பதனை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் சரியான மனப்பக்குவத்தை கொண்டு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் இந்த வேளை என் பிள்ளை அத்தனையையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அத்தனை நேரங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ முழு மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டாயானால் உனக்கு நான் தருவது எல்லாமும் உன்னை இந்த வாழ்க்கையில் பேரதிசயப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்கள் நமக்கு நடக்கலாம். எதிர்பாராத பல சந்தோஷங்களை இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்கலாம். ஆனால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உன்னுடைய இந்த வாழ்க்கையை உன்னை என்னவென்று நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையுமே உன்னுடைய வாழ்க்கையாக நான் நிச்சயமாக மாற்றி தந்திடுவேன். உனக்கென்று நான் தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நான் எப்பொழுதுமே மனநிறைவோடு உனக்கு கொடுத்திடுவேன். எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ மீட்டு கொண்டு வா. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது இனி எதற்குமே நீ கலங்கிவிட வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் பொழுது இனி எதற்குமே நீ தயக்கம் காட்ட வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. நம்பிக்கையோடு நல்லதை எதிர்கொள்ள எப்பொழுதும் என் பிள்ளை தயங்காதே. உனக்காக வராகி இருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த எண்ணை தொட்டால் மட்டும் என் வாழ்க்கையில் நல்லது நடந்து விடுமா?
இந்த எண்ணை தொட்டால் மட்டும் நான் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் கிடைத்து விடுமா நீ என்று யோசிக்கலாம். நிச்சயமாக உனக்கு நடக்கத்தான் போகின்றது. இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உண்மையாகவும் மனநிறைவோடும் கொடுக்கத்தான் போகின்றது. எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை விட்டுவிடாமல் உனக்கென்று நான் தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும். உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கென்று நான் கொடுக்கும் எல்லா நம்பிக்கையும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் உற்சாகப்படுத்தும். மனநிறைவோடு உனக்கு நிச்சயமான பேரதிர்ஷ்டங்களை என்னவென்று கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடியிலிருந்து நான் உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாகவும் தரமாகவும் உனக்கு கொடுத்திடுவேன். எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த உண்மைகளும் நடந்து விடுவதில்லை. உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் முன்னேறிவிடலாம் என்ற ஒரு மனநிறைவை தருகிறதல்லவா? இந்த எண்ணை தொட்டுவிட்டு நீ உறங்கிக் கொண்டிருந்தால் அங்கு நல்லது நடக்குமா? என் பிள்ளையே, இந்த எண்ணை தொட்டதற்காக நீ பல முயற்சிகளை செய்ய வேண்டும். நிச்சயமாக அந்த முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அந்த முயற்சி நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொண்ட பிள்ளைகள் அதை புரிந்துதான் தொட்டிருப்பார்கள். அவர்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். உன்னை என்னாலும் நான் தேடி வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை முன்னும் பின்னுமாக நிச்சயமாக ஏதாவது ஒரு நிலையில் நடத்தி கொடுக்கும். ஏதாவது ஓரிடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி உனக்கு எப்பொழுதுமே உறுதியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் கடந்து நீ முழுமன நிறைவோடு இருக்கும் பொழுது உனக்கு எந்த இடத்திலும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக எப்பொழுதும் நான் உடன் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபட உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபட சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நேரம் இத்தனை வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. இனி என்ன நடப்பது என்றாலும் ஏது நடப்பது என்றாலும் அத்தனையிலும் இருந்தும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை சர்வ நிச்சயமாக தொடர்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எந்த இடத்திலும் பின்தங்கி விடாதே. எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டு விடாதே. இனி உனக்கென்று நான் சொல்லும் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். முன்னின்று உனக்கு நான் எதையுமே உணர்த்திடுவேன். முன்னின்று உனக்கு நான் எதையுமே சரியாக எடுத்துச் சொல்வேன். அத்தனையிலும் நீ விரும்பியதை உனக்கு நான் எடுத்துக்கொண்டு உனக்கானவற்றையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக தருவேன் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு நீ என்னை தொடுகிறாய் என்றால், அதுவும் நான் காண்பித்திருக்கின்ற என்னை தொடுகிறாய் என்றால், நிச்சயமாக உனக்கு நான் பொறுப்பாவேன். உனக்கான வெற்றியை கொடுக்க நான் எப்பொழுதும் பொறுப்பாவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ கவனித்து கொண்டு உனக்கான மாற்றத்தை என்னாலும் நீ உறுதி கொண்டு பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டம் என்ற ஒன்று கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். பெருமகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் நிலைத்திருப்பதை நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் இந்த வராகி உன்னை சுற்றி சுற்றி வருவதற்கான காரணங்கள் இதுதானே. நான் உன்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டிய பல நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நான் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகிறேன். நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து மனம் வருந்தக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு எதை கொடுக்கிறதாக இருந்தாலும் அந்த இடத்தில் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை கிடைக்க வேண்டும். எந்த இடத்தில் யார் கைவிட்டாலும் அந்த இடத்தில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை குறை சொன்ன வாயெல்லாம் மூடிக்கொள்ள வேண்டும். உன்னை வேண்டும் என்றே எப்பொழுதும் உன் மீது பழி போடுகின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிச் செல்ல வேண்டும். உனக்காக என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதுவெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கும் பொழுது நிச்சயமாக இவர்கள் வயிற்றெரிச்சல் பட வேண்டும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நான் உனக்கு கொடுக்க முன் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நிலை உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை கொடுக்கும் பேரதிர்ஷ்டத்தின் நிலை என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியினை என் பிள்ளை பெற்றுக்கொள்ளும் காலம் உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். உனக்கு அத்தனை சூழ்நிலைகளும் நீ விரும்பியது போல கிடைக்கும். இனி எந்த நிலையிலும் உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இந்த வராகி நான் இருக்கும் நேரங்களை எல்லாம் நீ உனக்கென்று உணர்த்தி கொண்டு உன்னுடைய சூழ்நிலைகளை நீ மாற்றிக்கொள்ள தொடர்ந்து விடு. உன்னை எந்த நிலையிலும் நான் கைவிட மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து புரிந்து கொள்வாய். எதையுமே எதிர்பார்த்து நாம் எந்த ஒரு நம்பிக்கையையும் இந்த வாழ்க்கையில் விட்டு விடுவதில்லை. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் நீ எதிர்பார்த்தது உன் வாழ்க்கையில் நடப்பதை நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். முன்னின்று எதையுமே என் குழந்தை தொலைக்காதே. உன்னை இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என்னவாக மாற்றுகிறதோ அதுவாகவே நீ உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ள தொடர்ந்து விடு. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு என்னாலும் இந்த வாழ்க்கை அதற்குரிய நம்பிக்கையை என்னிடமிருந்தே உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நான் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டேன் என்பதுதான் உண்மை. எதையுமே அவ்வளவு எளிதில் நான் தவிர்த்து விட மாட்டேன் என்பதுதான் உண்மை. இனி எதற்குமே என் குழந்தை நீ கலங்கி தவிப்பதை விட இந்த சூழ்நிலைகள் இனி உனதாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் இனி எப்பொழுதும் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் உன்னோடு இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை உனக்கு எப்பொழுதும் தெளிவாக கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த நேரங்களை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கிக் கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளையே, 786 என்ற இந்த எண்ணை தொடும் பொழுது நீ நிச்சயமாக அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கு நல்லது நடக்க இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் துணை புரியும். உனக்குள் நம்பிக்கையை பிறக்க வைக்கும். உனக்குள் இருக்கின்ற எல்லா சிந்தனைகளுக்கும் இது உனக்கு உறுதுணையாக இருக்கும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீ அதனை உணரும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி உனக்கு தரக்கூடிய எல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே பேரதிசயப்படுத்துவதை நீ கவனிக்க வேண்டும். பெருமகிழ்ச்சி கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துவதை எப்பொழுதுமே நீ உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்கின்ற சொல் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் அதிலிருந்து நீ அத்தனையையும் நிறைவாக மீட்டு கொண்டு வருவாய். உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எல்லா சந்தர்ப்பங்களையும் நான் உனக்கு முழுமையாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
நல்ல நேரம் என் பிள்ளைக்கு சரியாக வாய்க்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்குரிய மன நிறைவை நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் அல்லவா? இந்த வாழ்க்கையையும் நீ நிச்சயமாக முழுமையாக பெற்றிடத்தான் வேண்டும். யாரெல்லாம் உனக்காக என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தார்கள் என்று உனக்கு தெரியுமா? நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டுதல் வைக்கின்றவர்கள் ஒருபுறம், உனக்கு நல்லதே நடக்கக்கூடாது என்று சொல்லி வேண்டுதல் வைக்கின்றவர்கள் இன்னொரு புறம். எல்லாவற்றிலும் மாறி மாறி உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் தந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை நீ இத்தனை காலமும் கடந்து வந்து விட்டாய். இதையே கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. உன்னால் நிச்சயமாக எளிதாக இதையெல்லாம் கடந்து விட முடியும். உன்னால் நிச்சயமாக இதையெல்லாம் மீண்டு வந்து விட முடியும். நீ எதிர்பார்த்ததிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் கடந்து விட முடியும். எந்த நேரம் என்ன நடக்க வேண்டுமோ அது உனக்கென்று நடக்கும் பொழுது இந்த ஆசைகள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மீட்டுத் தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கே உனக்காக நான் என்னவெல்லாம் தருகின்றேனோ அவை அத்தனையையும் இனிமேல் நிச்சயமாக நீ பெற்றுவிட்டாயானால் அந்த இடத்தில் உனக்கு பேரதிசயம் நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய அளவில் உனக்கு நன்மைகளும் நம்பிக்கைகளும் கிடைக்கப் பெறுவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்த இந்த வராகி நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கினால் அது போதும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ இந்த சந்தர்ப்பங்களை தவிர்க்காதே. அம்மா சொல்லும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்பது எல்லாம் வேண்டாம். எதுவென்றாலும் வராகி பார்த்து கொள்வாள் என்ற உன்னுடைய நம்பிக்கை மட்டும் போதும். அந்த நம்பிக்கை உணர்வே உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அந்த நம்பிக்கையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் மீட்டுத் தரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்தது உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை நிச்சயமாக இனிமேல் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் வந்து தருவதை நீ எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகியினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உனக்கென மாற்றி கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் என்னுடைய அன்பை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
தயங்காமல் வெற்றி நடை போடு. உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்ல நான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை அரவணைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.